நமது இலக்கிய வகையில் பேரிலக்கியம் என்ற ஒரு வகை இருக்கிறது, சிற்றிலக்கியம் என்ற ஒரு வகை இருக்கிறது. பேரிலக்கியம் அப்படின்னா பேர் பெரிய இலக்கியமாக இருந்தால் அது பேரிலக்கியம், சின்ன இலக்கியமாக இருந்தால் அது சிற்றிலக்கியம் என்ற அர்த்தமாகாது. பேரிலக்கியம் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு இலக்கியத்தில் அதோடைய கருப்பொருள் அறம், பொருள், இன்பம், இறுதியிலான முத்தி அல்லது வீடு பேறு. அதாவது இன்பம் நமக்கு கிடைக்க வேண்டும். எதன் வழியாக வர வேண்டும்? பொருள் வழியாக வர வேண்டும். அந்த பொருள் எப்படிப்பட்ட பொருளாக நமக்கு வர வேண்டும்? அறம் சார்ந்த பொருளாக இருக்க வேண்டும். எனவே அறம் சார்ந்த பொருளீட்டி அதனால் வரக்கூடிய இன்பத்தோடு வாழ்கிற போது வீடு பேறு நமக்கு கிடைக்கும் என்று சொல்வது நம்முடைய தமிழ் மரபு. இவ்வாறு அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்று சொல்லக்கூடிய முத்தி, இந்த நான்கு உறுதி பொருளையும் ஒரு இலக்கியம் பேசுனுச்சுன்னா அது பேரிலக்கியம் அப்படின்னு பேர். இந்த அறமோ பொருளோ இன்பமோ வீடு பேறோ இந்த நான்கில் ஏதாவது ஒன்று குறைந்திருந்து அல்லது ஏதாவது ஒன்று மிகுபடுத்தி அதிகமாகி இருந்தால் அது சிற்றிலக்கியம் அப்படின்னு பேர். நமக்கு தமிழ் இலக்கண இலக்கியத்தில் சிற்றிலக்கியங்கள் தொண்ணூத்தாறு வகை அப்படின்னு பேர். பேரிலக்கியம் நமக்கு நல்லா தெரியும். அது ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது, ஐஞ்சிறும் காப்பியங்கள் இருக்குது, புராணங்கள் இருக்குது, இதிகாசங்கள் இருக்குது, நம்முடைய காப்பியங்கள் இருக்குது. எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பேரிலக்கியம். ஏன்னா அதில் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு அந்த நான்கு உறுதி பொருள்னு சொல்லும். அது ஏதாவது அதில் ஒன்று குறைந்திருந்தால் அது சிற்றிலக்கியம் என்று பெயர். நன்றி, வணக்கம்.